வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வார்ம் பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல ஒரு தாராளமா நம்ம 5ல இருந்து 10 நிமிடம் தாராளமா செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு தாராளமா செய்யலாம். வெறும் தரையில மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். எல்லாமே ஒரு 10 எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்கிறது பார்த்தீங்கன்னா தலைக்கு உண்டான ஒரு பயிற்சி பார்க்கலாம். இப்போ ஹெட் ரொட்டேஷன் செய்யறோம். இதுல இந்த நிலை செய்யலாம். இதுல ஒரு 5 எண்ணிக்கையில இருந்து 10 எண்ணிக்கை செய்யலாம். அதே போல பின்ஸ்தானம், இதுல முழுமையா பார்க்கும் பொழுது இந்த நிலை வரும். இதில் நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு கழுத்துல பிரச்சனை இருந்தால் முழுமையாக இது போல செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இது போல செய்யலாம். இது வந்து நார்மலா எல்லாருமே செய்யலாம். இது கழுத்து வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். மேலே போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஆரம்ப காலகட்டத்துல எல்லாமே ஒரு 5ல இருந்து 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ கைகள் பார்க்கிறோம். கைகள் இப்படி வச்சுட்டு இங்க மூச்சு காத்து நல்லா இழுக்கிறோம், இங்க வெளியில வருது. இங்க ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தோள்பட்டை வலி என்பது சரி செய்யப்படுகிறது. நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு வீசிங்க்கு ரொம்ப நல்லது. இப்போ ஹேண்ட் ரொட்டேஷன் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை ரிவர்ஸ். இப்போ இந்த கை செய்யறோம். ஒரு கை செய்யும் பொழுது இன்னொரு கையும் கண்டிப்பா செய்யணும். அதே போல அதுக்கு மாற்று முறை செய்யணும். இப்போ ஃபார்வர்ட்ல பண்ணும் பொழுது ரிவர்ஸ்ல செய்யறோம், அவ்வளவுதான். இப்போ 2 கைகளும் சேர்த்து இது பாத்தீங்கன்னா உங்களுடைய பந்துக்கிண்ண மூட்டுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல வலி அதிகமா இருக்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் நீங்க இதுக்குண்டான ஒரு பயிற்சிகளை செஞ்சுட்டு செய்யும் பொழுது இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்க தோள்பட்டைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சிகள். தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது. இது உங்க மணிக்கட்டு பகுதிக்கு.
இது உங்களுக்கு விரலுக்கு உண்டான ஒரு பயிற்சி பார்க்கலாம். இது போல் நிலையில நம்ம இருந்துட்டு கைகள் இப்படி வச்சுக்கலாம் இடுப்புல, கால்கள் இப்படி மேல உயர்த்துறோம். உங்க டோல இருக்கிற போல இருக்கலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இது வந்து உங்களுடைய குதிகால் வலியும் சரி, மூட்டு வலியும் சரி, இடுப்பு வலிக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இது வந்து உங்களுடைய வெரிகோஸ்க்கும் ரொம்ப நல்லது. இதுல இது போல ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். இது வந்து நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். நீல் ரொட்டேஷன் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ கைகள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரெச், ஒரு 5 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது பக்கவாட்டுல இருக்கின்ற தேவையில்லாத கழிவு பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. சைட் பெல்லி ஃபேட் வந்து நல்லா குறையும். இப்போ ஃபார்வர்ட் பெண்ட், பேக்வர்ட் பெண்ட் பார்ப்போம். இதுல நம்மளுடைய முதுகு எலும்பு என்பது நன்றாக ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதே போல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். வெள்ளிக்கு ரொம்ப நல்லது, சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். பேக் பெயின் இருந்ததுன்னா, அதாவது ஸ்பைனல் கார்டில் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா, ஹார்ட் ப்ராப்ளம், ஐபிபி இருந்தா ஃபார்வர்ட்ல இது போல பெண்ட் பண்ணி பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். கால்கள் இது போல அகட்டிக்கிறோம். அகட்டிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதுல ஒரு 10 எண்ணிக்கை. கைகள் இப்படி வச்சுட்டு இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுல உடல் பருமன் நல்லா குறையும், ரத்த ஓட்டம் சீராக்கப்படுகிறது பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது.
கால்கள் இப்படி வச்சுட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். இப்படி இன்டர்லாக் பண்ணிட்டு தோலை நம்ம நிக்கிறோம். ஒரு 10 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யறதுனால உங்களுடைய ஹோல் பாடி வந்து ஒர்க் அவுட் ஆகும். விரல் பகுதியிலிருந்து, கை விரல் பகுதியிலிருந்து உங்களுடைய கால் விரல் பகுதி வரைக்கும் நல்லா ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வார்ம் அப் பார்க்கலாம். இதுல எல்லா உறுப்பும் நன்றாக சீரடைகிறது பார்க்கலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். அமர்ந்து கொண்டு கைகள் இப்படி வச்சுக்கிறோம் பின்னாடி. இது உங்களுடைய கணுக்கால் பகுதி, மூட்டு பகுதி, இடுப்பு பகுதிக்கு நல்லது. இப்படி ரொட்டேஷன் செய்யறோம். இது போல சாதாரணமா அமர்ந்துட்டு இதை ட்விஸ்ட் பண்றோம். இது வந்து உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்த பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஷோல்டர் பெயினுக்கு நல்லது, தைராய்டுக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். கால்கள் இது போல் லாக் பண்ணிட்டு இது உங்களுடைய மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு கைகள் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதுல அப் அண்ட் டவுன் இது போல ஒரு 10 எண்ணிக்கை. கைகள் இப்படி கொண்டு வரோம். இது போல டச் பண்ணணும் ஒரு 10 எண்ணிக்கை. இது சக்கரை வியாதிக்கு, அதே போல உங்களுடைய உடல் பருமன் நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, வெள்ளி நல்லா குறையும், ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது. இப்ப நம்ம இந்த பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.